வணக்கம். ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த december மாதம் 25ஆம் தேதி சுக்கிர பகவான் தனது உச்ச வீட்டிலிருந்து பெயர்ச்சியாகி சுப பலம் பெற்ற மங்களக்காரகனான செவ்வாய் பகவானின் ஆட்சி வீட்டிற்கு பெயர்ச்சியாகி சஞ்சரிக்கவிருக்கிறார். இதன் காரணமாக december மாதம் 25ஆம் தேதி முதல் உங்களுக்கு பெருங்கொண்ட பண சேர்க்கை அதிகரிக்கப் போகிறது. என்ன மாதிரியான மேலும் பல நன்மைகளெல்லாம் கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்று பார்க்கும்போது மேஷராசியில் குரு, ரிஷபத்தில் சந்திரன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் செவ்வாய் புதன் சுக்கிரன், தனுசுராசியில் சுக்கிரனும், கும்பம் ராசியில் சனியும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறார்கள். இவ்வாறான கிரகங்களின் சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கப் போகிறது என்பது குறித்து இந்த பதிவில் சற்று விரிவாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் பார்க்கலாம். தேவர்களின் குரு பிரகஸ்பதி என்று கருதப்படுபவர் சுக்ராச்சாரியார். இவர் சுக்கிர பகவானாக போற்றப்படுகிறார். சுக்கிர பகவானின் திசை கிழக்கு திசை என்றும் சுக்கிரனுடைய அதிதேவதையை இந்திராணி என்றும் பிரிருத்திய தேவதை இந்திரன் என்றும் சுக்கிர பகவானை வழிபடுவதற்குரிய திருத்தலம் ஸ்ரீரங்கம் என்றும் வேத நூல்கள் தெளிவுபடுத்துகின்றன. சுக்கிர பகவான் உங்களுடைய வாழ்வில் சுகபோகங்களை கொடுக்கக்கூடியவன். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவன். உலகியல் வாழ்வில் எத்தனை சந்தோஷங்கள் இருக்கிறதோ அல்லது தேவையோ அவைகள் அனைத்தையும் உங்களுக்கு கொடுத்து அருள்பவர் சுக்கிர பகவான்தான். மேலும் சுக்கிர பகவான் சுகபோகங்களை கொடுப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய கையிருப்பு பெருங்கொண்ட பணத்திற்கு காரணகர்த்தாவும் கூட சுக்கிர பகவான்தான். சுக்கிர பகவான் உங்களுக்கு செல்வத்தை கிள்ளி கொடுக்காமல் அள்ளிக் கொடுப்பார். மேலும் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பணத்தை கிள்ளி கொடுக்காமல் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். மேலும் சுக்கிர பகவானை காதல் இளவரசன், காதல்காரகன், காமகாரகன் என்று போற்றப்படுகிறது. குறிப்பாக மகிழ்ச்சியான மனவாழ்க்கை குழந்தை பேறு அளிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதற்கு அடிப்படையான தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பதும் சுக்கிர பகவானின் அனுகிரகத்தில்தான். சுக்கிரயோகம் அடித்தால் நீங்கள் பெருங்கொண்ட அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த உயர்ந்த நிலை வாழ்க்கையை மேற்கொள்வீர்கள் என்கின்றது சாஸ்திரம். சுக்கிர பகவானுக்கு உரிய சுக்கிரவாரத்தில் சுக்கிர ஓரையில் சுக்கிர பகவானை பிரார்த்தித்தால் வழிபட்டால் விசேஷமானது என்கின்றது சாஸ்திரம். அது மட்டுமில்லாமல் இந்த சுக்கிர பகவானை பொறுத்தவரைக்கும் சுக்கிரயோகங்களின் அதிபதி திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிக்கக்கூடியவர். இன்பங்களின் வற்றாத ஊற்றாக இருக்கக்கூடியவர். உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்து எல்லா பலன்களும் கிடைக்கும். உங்களுக்கு என்னப்பா நீங்க ராஜா, உங்களுக்கு சுக்கிரதிசை அடிக்கிறது என்று சொல்வதுண்டு. உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பலம் பெற்றாலோ நீச்சம் பெற்றாலோ நீச்சபங்குமடைந்தாலோ என்ன பலன் கிடைக்கும் என்று பார்க்கின்றபோது அசுரகுருவான சுக்கிர பகவான் சுகபோகங்களின் அதிபதி, திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர். சுக்கிர பகவான் களத்திரகாரகன், இன்பங்களின் வற்றாத ஊற்றாக இருக்கக்கூடியவர். உங்களுக்கு பொன் பொருள் அழகான தேகம் அழகான வாழ்க்கை துணை சுகமான வாழ்க்கை உயர் பதவி கலை சொகுசு வண்டி வாகன யோகங்கள் போன்றவைகளுடன் சீரும் சிறப்புடன் வாழக்கூடிய யோகத்தை தருவது சொகுசுகாரனான சுக்கிர பகவான்தான்.
சுக்கிர பகவான் காதலுக்கு காமத்துக்குகாரகன். அதிகாலையில் விடிவெள்ளியாக உதித்து மனிதனுக்கு காமக்கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் இவர்தான். தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க சுக்கிர பகவானின் அருளால் மட்டுமே நடக்கக்கூடிய ஒன்று. எல்லா வகையிலும் இன்பங்களை வாரிவழங்கும் நிலையை சுக்கிர பகவான் சுகபோகம் அளிக்கக்கூடியவர் என்று போற்றப்படுகிறார். சுக்கிர பகவானை பொறுத்தவரைக்கும் ரிஷபம் துலாம் ராசியில் சுக்கிர பகவான் ஆட்சிபலம் பெறுகிறார். மீனம் ராசியில் உச்சமும் கன்னிராசியில் நீச்சமும் அடைவார். சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் கலாரசனை என்கின்ற அற்புதமான உணர்வு அளிக்கக்கூடியவர். காதல் கொண்டு பெருமளவிலான சுகமடையும் சிற்றின்பம் திருமணம் என்பது மட்டுமில்லாமல் மேலும் பல நன்மைகளை ஆணுக்கு தாம்பத்திய ஆர்வத்தை விந்துக்களின் வீரியத்தை அதிகரித்து அளிக்கக்கூடியவர். பெண்களுக்கு நளின தன்மையும் அழகான தோற்றம் கவர்ச்சி வீரிய சக்தி அறிவாற்றல் அழகான கணவனையும் சுகபோகங்களையும் சொகுசு வாழ்க்கையையும் பெறக்கூடிய ஆற்றலையும் சுக்கிர பகவான் வாரி வழங்குவார். சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது அவசியமாகிறது. உங்களுடைய இதத்திற்கு 1, 2, 4, 5, 7, 9, 10, 11 ஆகிய இடங்களில் பலம் பெற்று இருந்தால் நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடியவர் சுக்கிரன். இவருடைய தசாகாலமான 20 வருடங்களில் மிகப்பெரிய ராஜயோக பலன்கள் உண்டாகும். இப்படிப்பட்ட சுக்கிரன் நீச்சம் அடையும்போது என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படும் என்று பார்க்கின்றபோது, அதாவது நீச்சம் என்றால் கெட்டு பலமிழந்து நிற்பது என்று பொருள். சுக்கிர பகவான் கன்னிராசியில் நீசம் அல்லது 6, 8, 12 போன்ற கிரகசேர்க்க பெற்று பலம் இழந்திருந்தால் எதிர்மறையான பலன்கள் ஏற்படலாம். எதிர்பாலினத்தவரால் அவமானம், திடீர் இழப்புகள், செலவுகள், பண விரயம், ஆர்வக்குறைவு, அவமரியாதை, தர்ம சாஸ்திர வியாதி போன்ற கெடுபலன்கள் ஏற்படலாம். தாம்பத்திய வாழ்க்கையில் பாதிப்புகள் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுக்கிர பகவான் நீச்சம் பெற்றிருந்தால் களத்திரகாரகத்துவம் குறையும். பெண்கள் வகை அனுகூலங்கள் ஆதாயங்கள் குறையும். சுகமான பலம் ஆடை ஆபரண வண்டிவாகன வசதிகள் குறையும். களத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் நீச்சமாக இருந்தால் லட்சுமி அருள் இல்லாமல் இருந்தால் இல்லற தாம்பத்திய வாழ்க்கையில் தனது வயதிற்கு மூத்தவர்களுடன் சேர்ந்து சுகம் இல்லாமல் எப்பொழுதும் கவலையுடனே இருப்பார்கள். அதுமட்டுமில்லாமல் சுக்கிர பகவான் ராஜயோகம் வழங்குவதில் வள்ளலாக இருக்கிறார். சுக்கிரன் நீச்ச பங்கம் பெற்றால் நீச்ச நிலையில் இருப்பதை விட மேலும் சாதாரண நிலையில் இருப்பதை விட அதிக அளவிலான பெருங்கொண்ட யோகங்களை வாரி வழங்குவார். இதுவே நீச்சபங்கராஜயோகம் என்று கூறப்படுகிறது. சுக்கிரன் நீச்சம் பெற்று சந்திரனுடன் லக்ன கேந்திரத்தில் இணைந்தாலும் புதனுடன் இணைந்தாலும் அல்லது லக்கினத்திற்கு எவ்விடத்தில் இணைந்தாலும் குருபார்வை அல்லது சேர்க்கை பெற்றாலும் நீச்சபங்கராஜயோகத்தினை பெறும். நீச்ச பங்கம் பெற்ற சுக்கிரனுடைய திசை நடக்கும்போது நல்ல பலன்களை சுக்கிர பகவான் வாரி வழங்குவார். ஒருவேளை இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் கெட்ட நிலையில் இருந்தால் முகத்தில் கண்பார்வை போன்ற கோளாறுகள் உண்டாகும். தாம்பத்திய உறவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன் சுக்கிர பகவான் என்பதால் சுக்கிரன் கெட்ட நிலையில் இருந்தால் உங்களுக்கு குழந்தை பாக்கிய தடைகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் இருக்கும்.
கட்டி கொப்பளம் மர்மஸ்தான நோய்கள் பால்வினை நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். சுக்கிர பகவானுக்கான பரிகாரத்தால் பலன்கள் என்ன என்று பார்க்கின்றபோது சுக்கிர பகவான் பலம் பெற்று பலம் குறைந்து இருந்தாலும் சுக்கிரனுக்கு பரிகாரம் செய்வதன் மூலமாக யோகங்கள் அபிவிருத்தி அடையும். இந்த வகையில் திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை தரிசிக்கலாம். மேலும் சுக்கிர தலமான கும்பகோணம் அருகே தஞ்சை சுக்கிர தலத்தில் சுக்கிரன் தனது தேவியருடன் அருள் அளிக்கிறார். அங்கு சென்று சுக்கிர பகவானை வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற இனிமையான நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சுக்கிர பகவான் விருச்சிகம் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய தருணங்களில் என்ன மாதிரியான முன்னேற்றங்களெல்லாம் ரிஷபம் ராசி ரிஷபம் லக்ன ஆண் பெண் இருபாலர்களுக்கும் ஏற்பட போகின்றது என்று பார்க்கின்றபோது உத்தியோகம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கிறது. மேலும் உங்களுடைய அதிகாரிகள் நல்ல முறையில் உங்களிடம் நடந்து கொள்வார்கள். உங்களுடைய கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் அளித்து உங்களுக்கு ஆதரவு கொடுப்பார்கள். சனி பகவான் பலமாக இருப்பதால் தொழில் முன்னேற்றம் உண்டாக இருக்கிறது. சீரான வளர்ச்சிகள் இருக்கும். மேலும் தொழிலை ஸ்மார்ட் ஆக நன்கு திட்டமிட்டு செயல்படுத்தும் போது நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும் என்ற விதத்தில் இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவானின் சஞ்சார நிலை அமைந்துள்ளது. மேலும் உங்களுடைய வேலை ஆட்களோடு நல்ல அனுசரணை ஏற்பட்டு உங்களுடைய தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கிறது. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகங்கள் உள்ளது. அதுமட்டுமின்றி அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது என்பதை கிரகங்களின் சஞ்சார நிலைகள் தெளிவாக உறுதி செய்கின்றன. இந்த ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரப்பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்களில் என்ன மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கின்றபோது உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை சமாளிக்க வேண்டும். செலவுகள் சற்று அதிகரிக்கலாம். ஏதாவது ஒன்றை செய்துவிட்டு இதை அப்படி செய்திருக்கலாமே என்று வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருப்பதால் உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் விரயம் ஆவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் இந்த விரயம் என்பது சுப செலவுகளுக்காக ஏற்படும். அதாவது உங்களுடைய பணத்தை நீங்கள் வீடு நிலம் சொத்து பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி சேமித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் இந்த குருபகவான் கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முன் யோசனை இன்றி எந்த ஒரு செயலிலும் ஈடுபடுவதை தவிர்த்தல் வேண்டும். எந்த காரியத்தை செய்தாலும் செய்வதற்கு முன்பு ஒரு தடவைக்கு பல தடவை நன்கு சிந்தித்து யோசித்து ஆலோசித்து செய்தல் சிறப்பு. திருமணம் சார்ந்த முயற்சிகளில் நீண்ட காலங்களாக திருமணம் ஆகாமல் திருமண வயதில் உள்ள ரிஷபம் ராசி ரிஷபம் லக்ன ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இதுவரையில் நல்ல வரன் கிடைக்கவில்லை, நல்ல ஜாதக பொருத்தம் அமையவில்லை என்று திருமண முயற்சிகளில் இருந்து வந்த பல்வேறு விதமான தடைகளும் தாமதங்களும் தோஷங்களும் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் விலகி நல்ல வரன் கிடைத்து திருமணம் நடந்தேறும். என்பது மட்டுமில்லாமல் காதலித்துக் கொண்டிருக்கும் ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசி காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் நடந்தேறும்.
மேலும் இந்த சுக்கிரபகவான் இரத்தகாரகனான பெண்களின் கர்ப்பப்பைக்கு காவலனான மங்களகாரகனான செவ்வாயின் வீட்டில் சஞ்சரிப்பதாலும் சுகபோகங்களுக்கு அதிபதி உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய காதல்காரகன் காமகாரகன் ஆண்களின் தாம்பத்திய வீரியத்தை அதிகப்படுத்தக்கூடியவன் சுக்கிரபகவான் பலமாக இருப்பதாலும் திருமணம் ஆகி வெகுகாலங்களாக குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ரிஷபம் லக்ன ரிஷபம் ராசி தம்பதிகளுக்கு குழந்தை பேறு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கும் என்பதை கிரகங்களின் சஞ்சார நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோகம் நிமித்தமாக பெயர் புகழ் பதிவு உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரப்பெயர்ச்சி நிகழவிருக்கும் இந்த தருணங்களில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்களை முழுமையாக அனுபவிக்கவும் கெடுபலன்களை குறைத்துக் கொள்ளவும் தவிர்த்துக் கொள்ளவும் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று பார்க்கின்றபோது மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை.